அம்மா தாயே, இந்த பிரசவம் நல்லபடியா நடந்தா நான் உன்னோட கோவிலுக்கு நடந்தே வரம்மா.
என்னங்க?
என்ன நொன்னுங்க?
இதெல்லாம் நல்லபடியா முடியட்டும். அந்த கிழவிக்கு இருக்கு. சீக்கிரம் வா, கொஞ்சம் சுடு தண்ணி வைக்கிறியா? அங்க அவ பக்கத்துல யாரும் இல்ல, நான் போறேன்.
சரிங்க, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஷாலினி, ஷாலினி பயப்படாத ஷாலினி, நான் தான் கூட இருக்கேன்ல.
எனக்கு பயமா
ஷாலினி
இங்க பாரு, நீயும் கொஞ்சம் முயற்சி பண்ணு, தைரியமா இருடி. இங்க பாரு, காலை இப்படி வை, இப்படி வை, கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும் பாரு. முயற்சி பண்றீ முயற்சி பண்ணு.
ஷாலினி, கொஞ்சம் ட்ரை பண்ணு.
அப்படிதான் முயற்சி பண்ணு, உன்னால முடியும். ஆமா, முயற்சி பண்ணு.
இந்த நேரத்துல தான் உனக்கு மயக்கம் வந்து தொலைனமா? அறிவு கெட்டவனே, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா. ஷாலினி அழாதம்மா, அழாத.
முயற்சி பண்ணு.
ஷாலினி தைரியமா இரு ஷாலினி.
அப்படிதான்.
ஷாலினி
நிறுத்து நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் சீக்கிரம் துறையா, சீக்கிரம்.
ஐயோ கடவுளே,
என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
சீக்கிரம் வாங்க.
சீக்கிரம்.
என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
வாயா.
ஷாலினி,
நான் சொல்லிட்டே இருக்கேன்ல, முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணுடி, சொல்றேன்ல.
முயற்சி பண்ணுமா, முயற்சி பண்ணு பண்ணு.
அந்த பைத்தியக்காரனுக்கு என் பொண்ணை கட்டி வைக்காதீங்கன்னு 1000 வாட்டி சொன்னேன், கேட்டீங்களா?
அவன் இவ்வளவு விவரமான பைத்தியக்காரனா இருப்பான்னு எனக்கு தெரியாது ஜானகி. சீக்கிரம் வாங்கயா.
ஷாலினி, ஷாலினி கொஞ்சம் ட்ரை பண்ணு ஷாலினி.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லம்மா.
ஷாலினி ஷாலினி பயப்படாத ஷாலினி.
ஒண்ணும் இல்லம்மா ஷாலினி.
முயற்சி பண்ணு, சொல்றேன்ல, கொஞ்சம் முயற்சி பண்ணு. சீக்கிரம்.
முயற்சி பண்ணு.
ஷாலினி ஒரு பிரச்சனை இல்ல ஷாலினி.
அப்படிதாம்மா, அப்படிதான்.
கடவுளே
கடவுளே, நீ உள்ள போமா. அது நீங்க கிளம்புங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
சரிங்க.
ஆ.
ஓ தாத்தா ஆயிட்டீங்க.
பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கா.
ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி.
எப்படி இருக்கீங்க? வியாபாரம்லாம் பரவாயில்லையா?
பரவாயில்லாம போகுது.
டேய் சோமா, அந்த டிரான்ஸ்ஃபர் பத்தி சொல்லியிருந்தாங்களே, என்னாச்சு?
டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போறதா தான் எப்பயோ போயிருப்பேனே. நம்ம ஊருன்னு தான் இங்கேயே இருக்கேன்.
சரி, அப்புறம் என்னதான் ஆச்சு?
நம்ம கவர்மெண்ட் ஆச்சே, எப்போ என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
ம்.
சோமன் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
புடிச்சிட்டேன்ல.
நீங்களும் இப்ப இலைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா.
சோமன் நோய் தொத்திக்கிச்சா?
போடா.
எந்த ஹீரோயினை படம் வரைஞ்சிட்டு இருக்கீங்க?
நான் உங்களை தான் வரையறேன் பாட்டி.
என்னையா? எங்க காட்டு? இங்க பாரு, இன்னும் கொஞ்சம் நல்லா வரையணும். இந்த கட்டை விரல் சரியில்லை.
பாட்டி, இதெல்லாம் நம்மளோட உடம்புல இருக்க உறுப்பு தானே? இது எல்லாமே இயற்கையோட படைப்பு தானே? ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
இனிமே ரெண்டு பேரையும் சமாளிக்கணும் போல இருக்கே. இவள ஸ்கூலுக்கு அனுப்பாம வீட்ல வச்சே படிப்பு சொல்லி கொடுக்கலான் இருக்கியா நீ?
பிரசிடென்ட் சார், நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் போனதே கிடையாது.
சும்மா இரு சன்னி, உனக்கு என்ன தெரியும்? சில பேர் இங்க ஏதோ ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக பண்றாங்க.
என்ன சார் பிரச்சனை?
உன் வேலையை பாரு. ஏ ஆபீசரே, என்னையா எனக்கு எதிரா?
கவர்மெண்ட்ல இருந்து 100 தென்னங்கண்ணை விவசாயிங்களுக்கு இலவசமா கொடுக்கறதா பேசியிருக்கோம்.
அதெல்லாம் இருக்கட்டும். என் பெஸ்டிசைடு கம்பெனில இருந்து கழிவு தண்ணி எல்லாம் வந்து ஏரியில கலக்கிறதா கம்ப்ளைண்ட் கொடுத்தியாமே. அது மட்டும் இல்லாம ஆத்து மணல வேற அல்றேன்னு. யோ, நான் எங்க போய் என்ன வேலை பார்த்தா உனக்கு என்ன? எதுக்காக இதெல்லாம் நோண்டிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் கேட்க நீ யாரியா?
ஓ, அந்த விஷயமா?
பெரிய இயற்கை ஆர்வலரு. யோ, நம்ம ஊர்ல மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததுன்னா அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சு வெளியே போறதுக்காக அங்கங்க மணல கொட்டி நான் சமப்படுத்திக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுதா? பப்ளிசிட்டிக்காக ஊரை ஏமாத்துறத தவிர உனக்கு வேற என்ன வேலை தெரியும்? கஷ்டம். வெள்ளம் வரும்போது இங்க பாதிக்கப்படுறது இந்த ஊருக்காரங்க தான்.
பிரசிடென்ட் சார், நான் ஒன்றும் சும்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நீங்க நம்ம ஊர் ஆத்த அகலப்படுத்துறேன், தூர் வாரேன்னு சொல்லி நீங்க எத்தனை லட்சம் கியூபிக்கல் மீட்டர் மண் எடுத்தேன்னு சொல்லுங்க.
கரையில இருக்க எத்தனை சவுக்கு மரத்தை வெட்டினீங்க? இதுக்கெல்லாம் கணக்கு இருக்கா?
நான் எல்லாத்துக்கும் கணக்கு வழக்கு வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதோட கணக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் RTI போட்டு எடுத்து தான் நான் கம்ப்ளைண்டே பண்ணியிருக்கேன். அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு முதல்ல ரெடி பண்ண வேண்டியது ஸ்பில்வே தானே. நம்ம கிட்ட 40 ஷட்டர் இருக்குல்ல, அதுல எத்தனை வேலை செய்யுது? துரு பிடிச்சி போன அந்த ஷட்டர் வழியா தான் உப்பு தண்ணி நம்ம வயலுக்கு வருது தெரியுமா? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியது நீங்களும் தாங்க. சொன்னது புரியும்னு நினைக்கிறேன்.
காலங்காத்தாலே வந்து வாங்கி கட்டிக்கிட்டார் பிரசிடென்ட்.
நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க தம்பி, ஆனா ரொம்ப நாளைக்கு இந்த சீட்ல இருக்க முடியாது.
ஐயோ சார், நானும் அதையே தான் சொல்ல வரேன். இந்த வேலை மட்டும் இல்லைன்னா ஃப்ரீயா இறங்கி தைரியமா நான் போராடுவேன்.
எல்லாம் இந்த பைத்தியக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இருக்கு உங்களுக்கு.
இப்படியே போச்சுன்னா இந்த ஊர்ல ரொம்ப நாளைக்கு வேலை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஏதாவது டிரான்ஸ்ஃபரா என்ன?
என்ன?
இல்ல வாய்க்கு ருசியா ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு நினைச்சு கேட்டேன், அதான்.
ம்.
ஏங்க, பாப்பா இன்னைக்கு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா.
என்ன விஷயம்?
அவ வரைஞ்சிருக்கிறத கொஞ்சம் பாருங்களேன்.
காட்டு. நல்லா இருக்கே.
நானும் இது மாதிரி ஸ்கூலுக்கு போகணும்.
என்ன?
நானும் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகணும்.
<laughs> அதுக்கு என்னம்மா, நம்ம சூப்பரா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ந்துருவோம். என்ன சொல்ற?
ஒரு வழியா அவளே நம்ம கிட்ட சொல்லிட்டா.
அவளே வாயை திறந்து சொல்வான் தானே இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தோம். <laughs> என்ன செல்லக்குட்டி?